சோபனமே சுவாமி திருநடன சோபனமே. தேவர் குரு நாரணர்க்கும் அவர் தேவியர்க்கும் சோபனமே.
பூமலந்த ஈஸ்வரிக்கோ நல்ல பொன்தேவி மாதுமைக்கும் காமநந்த நாரணர்க்கும் தெய்வ கன்னியர்க்கும் சோபனமே.
பூமடந்தை நாயகிக்கும் நல்ல பொன்னு மண்டை காட்டாளுக்கும் பார்மடந்தை லட்சுமிக்கும் சீவ பகவதிக்கும் சோபனமே.
தெய்வானை நாயகிக்கும் நல்ல சிறந்த வள்ளி மடந்தையர்க்கும் ஐவகுல நாரணர்க்கும் கன்னி அறிவையர்க்கும் சோபனமே.
ஐயா, அந்த சோபனத்திலே சோபனம் என்றால் வாழ்த்து. இறைவன் நமக்கு இப்படி ஒரு அற்புதத்தை தந்திருக்கிறார் என்று தினம் தினம் அவருக்கு நன்றி சொல்ல வேண்டும். இந்த உடலை எடுத்ததற்காக நன்றி சொல்ல வேண்டும். என்னென்றி கொண்டாருக்கும் உய்வுண்டாம் உய்வில்லை செய் நன்றி கொண்ட மகருக்கு. இப்படி ஒரு சன்னதியிலே ராஜ வைகுண்டபதியிலே நம்மை வாசிக்க வைத்ததற்கு நன்றி சொல்ல வேண்டும், கேட்டதற்கு நன்றி சொல்ல வேண்டும். இப்படி ஒரு நம்முடைய உடலுக்கு பசி எடுத்தால் உணவு சாப்பிடுகிறோம். நம்முடைய ஆன்மா பசி எடுத்தால் நம்ம ஆன்மாவுக்கு என்ன உணவு? பசுவதை அடைத்து பட்டினிகள் போடாதே. பசு என்பது நம்முடைய ஆன்மா. அது இப்படி அகில திரட்டை படிக்கின்ற பொழுது, கேட்கின்ற பொழுது அது உணவு உண்டு, அந்த முகத்தில் ஒரு மலர்ச்சி கிடைக்கும். அந்த ஆன்மா பிரகாசப்பட்டு விட்டால் கண்ணில் ஒளி கிடைக்கும். அந்த ஞான மலர்ச்சி முகத்திலே கிடைக்கும். பின்னால் நடக்கக்கூடியதை ஐயா சொல்லுகின்றார். வரக்கூடிய நாளைய வாசகத்திலே மண்டை காட்டால் பூமடந்தை, லட்சுமி, பகவதி இவர்கள், வள்ளி தெய்வயானை இவர்களையெல்லாம் திருமணம் முடிக்கப் போகிறேன் என்று சோபனம் பாடி சுவாமி பதிக்குள்ளே கன்னிமார்கள் கையை பிடித்துக் கொண்டு அமர்ந்திருந்தார் என்று இந்த வாசகத்தை நிறைவு செய்வோம். துடியிடை கன்னிமாரை திருமணம் திருமால் செய்து குடிபுகழ் சான்றோர் மக்கள் குரவைகள் முழக்கத்தோடு திடீரென சுத்தி தேவியும் மன்னராக படிமிசை பதியினுள்ளே பதிந்திருந்தார் அன்றே. கொலை விடுங்க, கொலை விடுங்க, கொலை விடுங்க, கொலை விடுங்க, கொலை விடுங்க.